அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வ பஅத். ஈமானின் பலாபலன்கள். ஈமானுடையோரை அல்லாஹ் நேசிக்கிறான். மேலும் அல்லாஹு தாலா தன் படைப்பினங்களில் தான் தேர்ந்தெடுத்த தனது நேசர்களுக்குத்தான் ஈமானை வழங்குகிறான். அல்லாஹ் கூறுகிறான், அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹுடைய நேசர்கள் அவர்களுக்கு யாதொரு பயமும் இல்லை, அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள். அவர்கள் ஓரிரை நம்பிக்கை கொண்டு அல்லாஹ்விடம் பயபக்தியுடன் நடந்து கொண்டவர்கள். யூனுஸிலே சூரத்து யூனுஸிலே 62 63வது வசனத்திலே சொல்லுகிறான். இறை நேசர்கள் என்றால் இந்த இடத்திலே அல்லாஹை நம்பி வாழக்கூடிய அனைத்து முஃமின்களையும் குறிப்பிடப்படும். மேலும் ஒரு நபிமொழியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, நிச்சயமாக அல்லாஹு தாலா இந்த உலகத்தை தான் நேசிக்கின்ற வெறுக்கின்ற அனைவருக்கும் கொடுக்கின்றான். ஆனால் ஈமானை தான் நேசிக்கின்றவர்களுக்கு மட்டும்தான் வழங்குகின்றான் என்று கூறியுள்ளார்கள். எனவே உனக்கு செய்யப்படும் சிறந்த உபதேசம் என்னவென்றால், நீ உன் முழு மனதுடன் அல்லாஹை நேசிக்க வேண்டும் என்பதுதான். எப்படி நீ அவன் மீது நேசம் கொள்ளாமல் இருக்க முடியும்? கண் இமைக்கும் ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் அவனுடைய அருட்கொடைகளும் கிருபையும் உன் மீது பொழியப்பட்டு கொண்டே இருக்கின்றது என்பதை நாம் சிந்திக்க வேண்டாமா? எந்த ஒரு பொருளையும் நீ நேசிக்கும் பொழுது சில சமயம் நீ அந்த நேரத்திலே வரம்பு மீறியவனாக விடலாம். ஆனால் அல்லாஹின் மீது நீ எவ்வளவுதான் நேசம் வைத்தாலும் அவன் மீது நேசம் கொள்வதில் நீ குறை வைத்தவனாகத்தான் இருக்கின்றாய். மேலும் ஒரு ஆச்சரியமான விஷயம், நீ அவனை நேசிக்கும்போது அவன் உன்னை நேசிப்பான். நீ அவன் பக்கம் ஒரு ஜான் நெருங்கினால் அவன் உன் அளவில் ஒரு முழம் நெருங்கி வருவான். எனினும் ஒரு விஷயத்தை மறந்து விடாதே, அவன் உன்னிடமுள்ள அனைத்தையும் விட்டு தேவையற்றவனாக இருக்கின்றான். எனவே அல்லாஹு மீது நாங்கள் ஈமான் என்ற அந்த நம்பிக்கை விசுவாசம் வைப்பது, அதனூடாக அல்லாஹை நெருங்குவது, அதனூடாக அல்லாஹை நேசம் கொள்வது, அல்லாஹை நேசம் கொள்வது, அல்லாஹ் மீது நம்பிக்கை வைப்பதனூடாக அல்லாஹுக்காக எதுவும் நிறைந்து விடுவதில்லை, நமக்குத்தான் நிறை ஏற்படுகின்றது. நம்முடைய ஈமான் அல்லாஹ்வுக்கு தேவையில்லை, ஆனால் நமக்கு அல்லாஹ் தேவையுடையவனாக, அதற்காகத்தான் நாங்கள் அந்த ஈமானை உறுதியாக இருக்க வேண்டும். அப்போ ஈமான் என்பது நாம் அல்லாஹை பார்க்காவிட்டாலும் அல்லாஹ் எம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் என்று பயந்து அஞ்சி நடுங்கி அவனால் சொல்லப்பட்ட பிரகாரம் இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்வை அமைத்து கொள்வது, அவன் செய்ய வேண்டாம் என்று செய்ததை செய்ய வேண்டாம் என்று சொன்னதை முழுமையாக நாங்கள் விட்டுவிட வேண்டும். இப்படித்தான் வாழ வேண்டும் என்று காட்டிய வழிமுறைகளை நாங்கள் முழுமையாக எடுத்து நடக்க வேண்டும். வணக்க வழிபாடுகள் என்று சொல்லப்பட்ட விஷயத்திலே அந்த கடமைகளில் கூட்டாமல் குறைக்காமல் சேர்க்காமல் எப்படி சொல்லப்பட்டதோ அதே முறையில் நாங்கள் அதனை செய்ய வேண்டும். இதுதான் நம்முடைய ஈமானுடைய உறுதியும் நம்பிக்கையும் பூரணமும் நிறைவும் என்பதற்குரிய ஒரு அடையாளமாக இருக்கின்றது.